நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க மாறா. நம்ம rohit sharma கண் கலங்கி இருக்காருங்க. ஒரு வேற லெவல், அதாவது அவரோட தரப்புலேருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நேற்று ஆப்கான் இந்த அளவுக்கு குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க. உண்மையிலேயே வறுமையான ஊருங்க. அந்த நாட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா தெரியும் மக்கள் படுற கஷ்டம். ரெண்டு நாடாக பிரிஞ்சிருக்கு, ஓகேவா. அவங்களுக்கு ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரே ஒரு நிகழ்ச்சினா அந்த கிரிக்கெட் தான். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நீங்கள் அந்த ஊர் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா தெரியுங்க, ஒரு பேட்டு ஒரு பால் டெஃபினட்டாக இருக்கும். எவ்வளோ வறுமையாக இருந்த குடும்பம், எவ்வளோ வறுமையான குடும்பம் இருந்தாலும் இந்த பேட்டும் பாலும் இருக்குங்க. கிரிக்கெட்டை அந்த அளவுக்கு நேசிப்பாங்க. ஒருத்தவன் உண்மையாக ஒரு விஷயத்தை நேசிச்சானா அவனுக்கு வெற்றி தேடி வரும். அந்த விஷயமே அவனுக்கு மிகப்பெரிய உதவிகரமாக அமையுங்க. அவன் வாழ்க்கையை புஷ் பண்ணி விடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஆப்கான் யாருமே எதிர்பார்க்கல. இந்த வருடம் T20 world cup ஆரம்பிக்கும் போது ஆஸ்திரேலியா குரூப்பில் இருந்து அவங்கள பீட் பண்ணி இந்தியா ஆஸ்திரேலியா பீட் பண்ணி ஆப்கானுக்கு உதவி இன்னைக்கு ஆப்கானும் இந்தியாவும் இரு நண்பர்கள் வந்துட்டு கை கோர்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரில் யார் வின் பண்ணாலும் பரவாயில்லைங்க. நம்ம rohit sharma கண் கலங்கிட்டாரு. அதாவது எல்லாருமே ஜெயிச்சவனை வந்துட்டு சிரிப்பாங்க இல்லையா, ஆனால் அழுதிட்டாங்க ஆப்கான் பிளேயர்கள் அனைவருமே. ஏன்னா அந்த நாட்டுக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரே ஒரு நிகழ்ச்சினா அந்த கிரிக்கெட் தாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் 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 தான் Rashid Khan அந்த நாட்டு பிளேயர்கள் உழைச்சாங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தது வந்துட்டு நம்ம இந்தியா தான். நேற்று மட்டும் அவங்க ஆஸ்திரேலியாவோட தோத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஆப்கான் வெளியே போயிருப்பாங்க. ஜெயிச்சும் வந்துட்டு மேட்டர் கிடையாதுங்க. ஆண்டவன் இருக்காங்க. ஏன்னா 115 இருந்து தான் ஆப்கான் அடித்தாங்க. இடையில பார்த்தீங்கன்னா டமு டுமு டுமு டமுன்னு மழை வந்துட்டு குறுக்கிட்டுக்கிட்டே இருந்தது. அந்த மழை தான் கடவுளுங்க. ஏன்னா மழை வந்ததுனால தான் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களோட மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா ஏறி இறங்கி ஏறி இறங்கி இருந்துக்கிட்டே இருந்தது. இதை அட்வான்டேஜ் படுத்தி கடைசியில் த்ரில்லிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில் படம் பார்த்த ட்விஸ்ட்டில் வந்துட்டு ஆப்கான் வின் பண்ணி முதன் முறையாக, அதாவது T20 cricket ஹிஸ்டரியில் அதுவும் வேர்ல்டு கப்பில் வந்துட்டு ஒரு குறுகிய அணி பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சாதனையை ஆப்கான் பதிவு பண்ணியிருக்காங்க. இது அந்த டீமுக்கும் அந்த நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி. சேம் டைம் ஆப்கான் வந்துட்டு ஒரு பெரிய டீமாக உருவெடுக்க போகிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு வெற்றி தாங்க அந்த டீமையும் அந்த நாட்டையும் மிகப்பெரிய லெவலில் புஷ் பண்ணும். நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க மாறான்னு நம்ம rohit sharma தரப்புல இருந்தே ஒரு ஆனந்த கண்ணீரோட ஒரு பதிவு வெளியிட்டிருக்காருங்க. டெஃபினட்டாக நீங்கள் வரேன்னு எதிர்பார்த்தேன். உங்கள் திறமைக்கு கிடைத்த வெற்றி தான். நீங்கள் டெஃபினட்டாக செமிஃபைனலுக்கு வர்றது தகுதியான அணி தான். உங்களால் T20 world கப்பையும் வின் பண்ண முடியும். நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம் என்று அவர் தரப்புல இருந்தே சில முக்கியமான செய்திகளை வெளியிட்டிருக்காருங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நண்பர்கள் கை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன் மிகப்பெரிய படையும் தூக்கி எறிஞ்சிடலாங்க. அந்த மாதிரி தான் ஆப்கானும் இந்தியாவும் ஒரு கையாக இணைந்து வந்து மிகப்பெரிய ஆஸ்திரேலியா டீமை 2023 நடப்பு சாம்பியனை வந்துட்டு வெளியே அனுப்பி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க. இது இந்திய ஃபேன்ஸுக்கும் சரி ஆப்கான் ஃபேன்ஸுக்கும் சரி மிகப்பெரிய நிகழ்ச்சிங்க. இந்த ஆப்கான் இன்னைக்கு ஜெயிச்சதுனால ஏன் நான் இவ்வளோ சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கேன்னா, T20 world cup இந்திய பக்கம் வந்துருச்சு, 100% வந்துருச்சுங்க. நம்ம இல்லைன்னா ஆப்கான் அடிச்சுட்டு போனாலும் நமக்கு மிகப்பெரிய ஹாப்பி தாங்க. ஏன்னா அந்த நாட்டில் வந்துட்டு இவங்களுக்கு ஒரு ஓன் கிரவுண்டே கொடுக்கல, ஓகேவா, ஆப்கான் நாட்டில். ஏன்னா அது இப்போ தலிபான் கைவசம் போயிடுச்சு, அவங்களும் நல்லவங்க தான். பட் என்ன சொல்கிறது, இந்தியா தான் வந்துட்டு நேபாளில் ஒரு இடம் செட் பண்ணி கொடுத்து உங்கள் சொந்த வென்யூவாக எடுத்துக்கங்கன்னு நம்ம இந்தியா இவங்களுக்கு உதவிக்கிட்டே இருக்காங்க.
இந்தியா உதவுனாலே ஒரு டீம் வந்துட்டு உலகம் வாய்ந்த தரம் வாய்ந்த அணியாக வருங்க. அப்படிதான் ஆப்கான் வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் மிகப்பெரிய பெருமை. ஏன்னா இந்த டீமை வளர்த்தது வந்துட்டு இந்திய டீம் தாங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்துருக்காங்க என்றே சொல்லலாம். மிகப்பெரிய டீமை வீழ்த்திட்டு செமிஃபைனல் வர்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஏன்னா பங்களாதேஷும் இவங்களுக்கு முன்னுக்கு வந்தவங்க, ஆனால் ஒரு மானம் அவங்களுக்கல, பட் இவங்க மன்னாதி மன்னனாக விளங்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகேங்க, இந்தியா வந்துட்டு இங்கிலாண்டோட மோத போகிறாங்க அரையிறுதி. அண்டு ஆப்கானும் சவுத் ஆப்பிரிக்காவும் இன்னொரு அரையிறுதியில் மோதுவாங்க. இந்த 4 டீமில் எந்த 2 டீம் வந்துட்டு ஃபைனல் ரீச் பண்ணுவாங்க, ரீச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.